பச்சை மல்ல சாமி ஒண்ணு உச்சி மல்ல ஏறு, பச்சை மல்ல சாமி ஒண்ணு உச்சி மல்ல ஏறுதுன்னு எடுடா தம்பி மேளம், கொஞ்சம் எதமா போடு தாளம். உன்னை சொல்லி குத்தமுள்ள கூட்டம் எங்கே இல்லை இல்லை, பாட்டம் பாடித்தான் நாடகத்தை ஓட்டுறேன் எடுடா தம்பி மேளம், கொஞ்சம் எதமா போடு தாளம். நிறுத்தனா நிறுத்தனே புழு புழுன்னு அமைக்குது.
கூழு கூழு.
இருக்க இருக்க கூட்டம் சுருங்குது. அப்ப நீ இருந்ததுனால தான் சொல்றேன். இருக்கடா படுக்க போனவன் எதுக்குடா வந்தியே? டயமால போய் கேம் விளையாண்டுருக்காங்க, பேட்டரி லோவாயிருச்சு வந்துட்டாங்க.
ஆ
என் தம்பியில பற்றி எனக்கு தெரியாதா? ஒரே ஒரு நாள் இந்த நாலு பேர் இந்த ஸ்டாண்டை இறுக்கிட்டாங்களே, முளைக்குச்சி அரைஞ்சது மாதிரி. ஏன்னா தன்னா தீமண்டமெல்லாம் இருக்கா? டீலாம் குடிச்சு முடிச்சிட்டீங்களா? இந்த எடுபட்ட வேற என்னை ரொம்ப டார்ச்சர் பண்ணுறாரு. உன்னை சிவகங்கையில் உன்னை எரிக்கலைன்னா என் பேர் mkr. என்னை பார்த்தா அவனுக்கு சவராஷ்டிரக்காரன் மாதிரி தெரியுது.
எனக்கு அப்படிதான் தெரியுது. ஆமா,
என்னைய பார்த்தா எனக்கு தாலி பீட்ரூட் சீக்கிரம் மாதிரி தான் இருக்குது, பெட்டிக்கார மாதிரியா இருக்கு. உங்களை வச்சுக்கிட்டு இந்த கம்பெனி நடத்தி வந்தாரே ஒரு குட்டியான ஒரு சா என்ன இன்னும் விநாயகரை கரைக்காமல் இருக்காங்களே, வாங்கடா உள்ளே வந்து கரைச்சிருவான். இப்படி ஒரு நாரதரை நான் எங்கனையும் பார்க்கல. கடல் அட்டை மாதிரி. ஓ ஏல இது என்னடா அது கோரஸா? சூ நாட்டில் தாலி எவைவனுக்கோ சாவு வருது. ஏப்போ அதை சொல்றியா என்ன? இல்லை எங்கள் அண்ணையும் பூரா வேடிக்கை பார்க்குறீங்களே. உன்னை நான் புழக்கலை. கண்டங்கர் லவ் சேப்பிரியா லவ். அருமையான வாய்ஸ். டிஎம்சி ஏன் செத்தாருன்னா இவனை எடுத்தேன். எப்படியா நின்ற நல்ல உலக்க மாதிரி. ஏ ஏய் ஓய்னா நான் மஞ்சோட்டு மாடா.
வாங்கடா.
நான் சந்திக்காத நாரதரே கிடையாது.
அப்படி யார் சந்திச்சிய?
முத முத நான் சந்திச்சது ரவி சுனித்துன்னு ஒரு ஆள்.
இது
பழையாள் உனக்கு தெரியும். அப்போ நீ அரங்கேற்றம் பண்ணி வந்த புதுசு. அதுக்கப்புறம் நான் ச சந்தித்தது வந்து அரியநாதபுரம். அது ஊரா? அந்த ஊரில் பிறந்த அவர் பேர். ஆ அப்படி சொல்கிறா. ஒரு ஆள் தான் நல்லா இருக்கேன்,
அப்ப நாங்க எப்படி இருக்கோம்?
நீங்களும் தான் நல்லா இருக்க. நான் என்னத்தை சொல்ல? யாரு? ஆட நொப்பம்.
அதை கேட்கல உன்கிட்ட.
சரி விடு விடு. கானகத்தில் பாட்டு பாடும் சாமியாரையா? இந்த இவன் புரு புருண்டு இவன் என் தம்பி வேற இது பண்ணுறாங்க. ஹலோ ஹலோ போதும் வாங்க சாமி. இருக்கும் இடத்தில் பிரச்சனையா?
இருக்கும் இடத்தை விட்டு இல்லாத இடம் தேடி
எங்கெங்கோ அழகிறான் ஞான தங்கமே, இவன் ஏது மறியானடி ஞான தங்கமே. நெஞ்சிலே நஞ்சை வைத்து நாவிலே அன்பை வைத்து,
நெஞ்சிலே நஞ்சை வைத்து நாவிலே அன்பை வைத்து
நல்லவன் போல் நடிப்பான் ஞான தங்கமே, இவன் நாணயம் என்னவென்பேன் ஞான தங்கமே, ஞான தங்கமே.
வாங்க மச்சான்.
வாங்க மச்சானா.
மச்சானா உறவுமுறையெல்லாம் வெளியில தான். மேடைக்கு வந்துட்டோம்னா நீங்க கோமாளி, நான் நாரதர்.
தூக்கத்தில் பேசிவிட்டேன் ஒரு ஏதோ ஒரு
ஐயா
அமர்த்தி அமர்த்திட்டாங்க. அவன் அவன் அமர்த்திட்டேன், மண்ணெண்ணை தீர்ந்து போச்சு.
தூக்கத்தில் வந்தாரா
அவன் யார் ஐயா?
ஐயா? நீங்க தான்
சரி பெருச்சாலி.
பெரு பெருச்சாலியா? நீ யாரும் ஐயா?
யார் மயிரா?
யாரும் ஐயான்னு கேட்கிறேன், யாரும் ஐயராவா? நீங்க யாருன்னு கேட்கிறேன்.
இடியப்பம். அது புதுசாக கம்பெனி திறந்துருக்காங்க சிவகங்கை மாவட்டத்தில்.
நீ எப்படி தான் ஆரம்பிச்சு விட்டியே, அந்த பையன்லாம் கெட்டு போயிட்டாங்கய்யா. எங்கே வேணாலும் அந்த இடியாப்பம்.
நான் என்ன ஆரம்பித்தேன்? தெளிச்சு விட்டேன், விளைஞ்சிட்டாங்க.
ஆ
தம்பி மண்ணெண்ணை கொண்டு வீச முடியுமா?
ஆ அப்புறம் அப்புறம் என்ன மாமா என்ன சொல்ல, கப்பலிங்கன்னு ஓசும்பாங்களா? அதெல்லாம் என்னது கப்பலிங்கிறாங்க, ஓசுங்கிறாங்க.
அது உங்களுக்கு இருந்தால் தானே
ஆ
வீட்டுக்கு வைக்கிறது. அது மூணு மாடி பில்டிங்கில் தான் ஓசு கப்ளிங் வைப்பேன். அதுதான் வயரிங்.
என்னமோ சரி. ம்
கப்ளிங்னா கட்டி பிடிக்கிறதா. வெவ்வேறு உதுத்தவைய.
சரி, அவருக்கு தெரிஞ்சே சொல்லிக்கிட்டு இருக்கிறார். ஆமாம், ஒன்று ஒன்றையும் மற்றொன்றையும் இணைக்க சொல்வது கப்ளிங், அதானது. நீங்கள் யாருன்னு கேட்டேன்.
அம்மா இருக்குல்ல, எங்கள் அம்மா,
எந்த அம்மா? உங்கள் அம்மா.
எங்கள் அம்மாவோட புருஷன்தான் எங்கள் அப்பா,
அதுதான் ஊர் உலகத்தே அப்படித்தானே இருக்கும்.
அப்பாவோட புருஷன்தான் எங்கள் அம்மா.
அப்பாவோட புருஷன் தான் அவங்க அம்மாவா?
சரியா தான் இருக்கியா?
நீ சரியா இருக்கிற உங்களை பார்த்தேன்.
எங்கள் அப்பாவோட அப்பா தான் எனக்கு ஐயா, எங்கள் ஐயாவோட பொண்டாட்டி எனக்கு சித்தி.
ஐயா தாத்தா டேய் என்னடா மானங்கட்ட பயல, என்னடா ஐயாவோட பொண்டாட்டி வந்து உன் சித்திங்கிற?
மானம் கெட்டாத்தாயா மழை
உனக்கு ஆயா இல்லையா பாட்டி இல்லையா உனக்கு அது?
அப்பத்தான் இருந்துச்சுல.
அப்போ அது எந்த அப்பத்தா?
எங்கள் அப்பா பெற்றது.
உங்கள் அப்பா பத்தது.
எங்கள் அப்பத்தான் மாசமாக இருக்கும் போதே எங்கள் ஐயா வயசுக்கு வந்தது.
டேய் முட்டா பயல, ஆளுகளை பாருங்க.
முட்டா கோயில் இல்லை, கலைமான் கோயிலை போட்டு போறியா? இவன் எதுக்குடா லைட்டு எரியுதுன்னு பார்க்க வந்தானா? எங்கள் அண்ணன் தாங்க.
இவர் யார்? உங்க அண்ணனா? நீ தான் அரை லூசுன்னு நினைச்சு உங்க அண்ணன் அதோட லூசா இருக்காப்புல. என்ன தம்பிகளா, என்ன தம்பிகளா, கொஞ்சம் என்னோட சொல்லுங்க, என்னோட பேசுங்க.
உன்னை லூசுன்றாரு.
நீங்க அவர்கிட்ட பேசுறேன், என்னோட பேசுங்க.
ஒலிப்பால்
ஐயா லூசுண்டா கொஞ்சம் லூசுன்னா கொஞ்சம் டைட்டு பண்ணிடுறீங்களா?
உங்களுக்கு என்னென்ன வேணுமோ உலகத்தை நான் சொல்றேன். டாய் லூசுன்னு உங்களை டைட் பண்ணணுமா? நாங்கள் அந்த வேலைக்கு வந்திருக்கிறோம். யார் யா நீ முதல்ல?
பானர் பானர் வச்சுருக்கீங்கல்ல இது?
எது பானை? எது?
ஏழு யாழுடா
மகதியால் இசை முட்டக்கூடிய கருவியாகப்பட்டது.
ஆ
இசையாகப்பட்டது, இசை முட்டக்கூடிய கருவியாகப்பட்டது மகதியால்.
மதுனியாலா?
மதனியால் கிடையாது, மகதியால் இசை முட்டக்கூடிய கருவியாகப்பட்டது.
இசை எங்கே தெரியுமா இருக்கு?
ம்
ஒரு சத்தம் வந்துச்சா? இது ஒரு இசை.
அதுதான். இதுவும் ஒரு இசைதான். ம் இதுவும் ஒரு இசைதான்.
ஒரு சவுண்டு வச்சா இது ஒரு இசை.
ம் டேய்
தட்டுனா இசை வந்துச்சா? அடே இவங்க எதுக்குடா எமோஷன் ஆகிறாங்க?
ஐயா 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 வச்சுட்டாங்களே.
நாங்கள் மக்களை சிரிக்க வைக்க நாங்கள் வர்ற வாடு அப்படியே கொந்தளிக்கிறாங்க.
ஆ ஆமாம், கொந்தளிக்கிறாங்களே பயலுக.
ஏங்க நீங்கள் மடுவை மூடுங்க.
டேய் மறுபடியும் போடுவான்
ஆமாம், ஒரு ப நூறுரூவாய்க்கு ஒரு சட்டை தச்சு போட வேண்டியதானே.
சட்டை. ஆ
சரி போயிட்டு வரேன்.
வகுத்தான் வகுத்த வகையிலால் கூடி தொகுத்தார்க்கும் துயலாளர் இது. காலம் கருதேனி கை கூடும் ஞாலம் கருதி இடத்தாசன கம்பனும் திருவருவும் சொன்னது. இப்படி விளக்கம் என்ன தெரியுமா? எல்லாம் உங்களுக்கு அதான்டா.
ஒழுக்க விழுப்பம் தரும்,
படிக்கிற ஏட்ட புரட்டுங்கடா, மற்றதை புரட்டாம என்னமோ சரி.
ஒழுக்க விழுப்பம்
இந்தா அவங்கெல்லாம் பேசுவேன்.
சாமி, ஒழுக்க விழுப்பம் தரும்.
உங்களை பார்த்து எனக்கு பயம் வந்துருச்சு. ஏடி இப்படியா வார்த்தையை விட்டுட்டோம்னா மாட்டிக்குவோமே அப்பட்டு.
ஓம்படா கட்பையும் கட்டிங்
ம்
சாமி. விளையாட்டு பொம்மை உங்க ஊர் கம்மாக்கில் ஓட்டி ஏறி உட்காரியா?
செய்வாங்க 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 அவங்க.
கண்டங்கர் என் தம்பி அது அவங்க பாவம் கொடுக்குற காசுக்கு ஏது பேசினா காசு தர மாட்டாங்க.
விதை ஒன்று போட்டால் சொர ஒன்றா முளைக்கும் போது என்ன விதைச்சமோ அதானே முளைக்கும். என்ன விதைச்சமோ அதானே முளைக்கும். நெல்லுக்கு பாய்க்கின விருந்தோடி புல்லுக்கு ஓடி புசுக்கிங்கிட்டு இருக்கேன். ஒரு நாளைக்கு புள்ள திங்கிற கண்ணுக்குட்டி நரகளை திங்கக்கூடிய சென்மத்தை சேர்ந்துச்சுன்னா என்னதையும் முதல் நாள் மோந்து வாக்கும், மறுநாள் கொஞ்சம் இருப்பாக்கும், அப்புறம் லேசாக நக்கி பார்ப்போமே. அப்போ அதுதானே நடைபுட்டை பாவனன் இருக்கேன். சேருவன நல்லா சேரணும் தான் நான் ஆரம்பத்தில் சொன்னேன். அதனால் நிறைய வாயை அடைக்கிட்டே இருக்கேன். இவங்க வேறு என் வாயை கிளறாங்க. ஐயோ சரி, நீங்கள் யாரு? டேய் டேய் தம்பிகளா,
கொடூரமா அப்பொண்ணு இப்பொண்ணு கவட்டில் பொண்ணு பாண்டா பயிலுகடா வணக்கண்டா புள்ள கொடூரமா நாடக பயிலுகடா.
எல்லாம் எல்லாம்
வேற தூக்க வரிசையில எக்க வச்சுக்கிட்டு இருக்கான்டா. ஆமாடா பூச்சி மருந்து முண்டை.
என்ன இவங்களை வச்சு தான் ஓட்டணும் நாடகம். என்ன பண்றது?
குறிஞ்சி நாடு,
நாடு குறிஞ்சி நாடு.
தமிழ்நாடு.
தமிழ்நாட்டுக்குள்ள தான் குறிஞ்சி நாடு இருக்கு.
அது என்னங்க நீங்க ஏன் உணர்ச்சி வச்சப்படுறீங்க?
நான் இல்லை, அது தமிழ்நாட்டுக்குள்ள தான் இருக்குது
தமிழ்நாட்டுக்குள்ள இருப்பது குறிஞ்சி நாடு.
குறிஞ்சி நாடு.
குறிஞ்சி தடுமம் பிடிச்சா மருந்த உறிஞ்சி கைதானே அப்படி தேட்டா சிங்கம்.
ம் தடு குறிஞ்சி. ஆ ஆ ஆ
அதே டைலாக் பாரு.
எப்படி தட்டுறாங்க என்ன பண்ணுறது?
நாடு, நாட்டுக்குள்ளே இருப்பதுதான் வீடு.
குறிஞ்சி நாடு. அப்புறம் காட்டுக்குள்ளே வீடு இருக்கும், நாட்டுக்குள்ள தனியாக வீடு இருக்கும்.
அதை ஒத்துக்குங்க. ஆஹா, வீரப்பன் கட்டினாரு. அம்மா இவன் தானே போய் பைப்பு பதிச்சவன். இவனூறு என்னையும் எரிச்சிருவேன்.
அதான் நீ நீ என்ன தரத்தையும் குடிச்ச உனக்கு தூக்கமே இல்லையா?
சரக்கு அடிக்கல, அது குணமே அதான்.
உணமே இல்லைனா?
ஆமா, கோட்டு வச்சிருக்கு. ஏய் பேப்பை மேனே உதுத்துட்டேனே நான். ஐயா ரோசம் பட்டா காசு தர மாட்டாங்க, என்னைய நினைக்கிறியா ரெண்டு பேரும்?
நான் ரோசம்
நான் அங்கே
நான்
பண்ணியா?
அப்பா ரோஸ்
உதுத்துட்டேயா?
நான் உதுத்து ரொம்ப நாள் ஆச்சியா?
நான் ரோஸ் ஆ
நான் உதுத்து ரொம்ப நாள் ஆச்சியா?
இந்த இடத்துக்கும் உங்களுக்கும் சம்பந்தம் என்ன சுவாமி?
வருகின்ற மார்க்கத்திலே ஆலோலம் சு அருமையான காணம். இந்த தாய் சோம் என்று கெட்டது.
சோ என்று கேட்டதா சொர்ரு என்று கேட்டதா?
அப்போ சோ என்ற பொருள் ஆலோலம் சோ என்ற பொருள், ஓம் என்ற பிரணவ பொருள், ஓம் என்ற பிரணவ பொருள் முருகப்பெருமான சொந்தமான பொருள். அப்பேற்பட்ட பெண்மகள் உரைத்துக் கொண்டிருக்காத யாரால் என்று பார்த்துட்டு போனால் தாங்கள் என்னை தடுத்து நிறுத்திவிட்டீர்கள்.
தாங்களை பற்றி எங்களுக்கு தெரியவில்லை சுனாமி.
சுனாமியா? ஏன்டா திருப்பி அதை கூப்பிடுற?
சுவாமி,
ம் சுவாமிகள், என்னுடைய பெயரோ நாரதர் மகரிஷி.
பச்சரிசி என்றால் கேப்பமாவு.
தாய் நாரதர் மகரிஷி தபம் செய்யக்கூடியவன், ஆகை மக்கள் வரக்கூடியவன், தண்ணி மேல நடக்கக்கூடியவன்,
நீங்க தண்ணி மேல நடந்தாலும் நாங்க சும்மா நடந்து வாங்க.
காற்றை சுவாசிக்கூடிய நான், கூடு விட்டு கூடு காய பாய்க்க நான்,
நாங்க வீடு விட்டு வீடு வாய்வோம்.
சிறுச பெருசாக்குவேனா, பெருசாக்குவேன்.
சிரிச்சா ஐயா உங்களை தானே நான் தேடிக்கிட்டு தெரிஞ்சேன்.
கேலியா கேலியா,
ரொம்ப நாளா தேடினியா.
எதுக்காக?
இந்த சிறுசை பெருசாக்குவது
ஆமா ஆமா ஆமா.
எங்க வீட்டுல ஒரே சண்டை,
என்ன சண்டை?
எப்பயுமே சிறுசா இருக்கின்றது.
எப்போது சிறுசா இருக்கா?
ஆமா, பெருசாக்குறதுக்கு சாமியா கொண்டு வந்துருக்கீங்களா?
சா சாமம் கொண்டு வந்திருக்காங்களா?
அவன் சென்றிக்கு பழைய அடைக்க வந்திருக்காரு.
தம்பி, பார்க்கிற பார்வையிலே வசியம் செய்ய ஆற்றல் பெற்றவன் நான். பார்த்தா போது இப்படி ஒரு முறை
நீங்க பார்த்தா போதும். நாங்க
இந்த வாராப்புல நண்பர்கள்
கலையம் கோக்கரம் உண்டை எதுல போய் தலைவர் ஏன் போடுறா கரண்டுக்குள்ள?
அவங்க அவங்களும் கெட்டு போயிட்டாங்க.
மருதமணி பயலுக குட்டூரமா நூறுரூவாடா.
மருதமணி பயலுக கொடூரமா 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 ஓட்டையில ஓடவா?
நீங்க வச்சுக்கோங்க.
எம்சி கோட்டுன்னு சொல்ல வந்தேன்.
தம்பியலா பரிசு கொடுக்குறாங்க. மருதமணி பெயரை சொல்லி கொடூரமான பயல். கொடூரமான எவ்வளோ ஆபத்தானது. கொடூரம் என்பது ஆபத்தானது. அது நமக்கு வேண்டாம் ஐயா, நமக்கு வேண்டாம் ஐயா. ஆபத்துங்கிறது நமக்கு வேண்டாம், சரிங்களா? நிறைய விஷயங்கள் இருக்குது. அதில் அறிவு அறிவுபூர்வமாக நீங்களாம் படிக்கிற பிள்ளைங்க மாதிரி தெரியுது. என்ன பண்ணுறீங்க?
இல்லை இல்லை, என் தம்பியை இந்த திருவிழாவுக்கு அவங்க என்ஜாய்மெண்ட் பண்ணுறாங்க, அவ்வளோதான்.
கல்வி பூர்வமாக சார்ந்த ஏதாவது ஒன்று சொல்கிறா. நீ எத்தனை படிக்கிற சொல்லு?
அட ரொம்ப அம்மா,
ஒன்னே கேட்குறேன். என்ன என்ன படிச்சிருக்க? என்ன படிச்சிருக்க?
இந்த ஒரு குடும்பம் கிளம்புதுங்கய்யா, நல்லா இருப்பியா?
ஆ என்னடா படிச்சிருக்கேன்னு சொல்ல கேட்றா. உன்னுடைய சார்பாக நான் ஏதாவது ஒன்று கேட்குறேன், தெரிஞ்சால் சொல்லுவாக்கலாம். இவ்வளோ சட்டம் பேசுறீங்கன்னா ஆ ஆ என்ன என்ன படிச்சிருக்க? தமிழ் படிச்சிருக்கா இல்லை என்ன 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 குறிப்பிட்டு படிச்சிருக்க? எல்லாம் எல்லாம் படிச்சு படிச்சுட்டேன். ம், உன்னுடைய பெயர் என்ன? ஆ எத்தனை உயிரெழுத்து எத்தனை மெய்யெழுத்து அதில் இருக்கு தெரியாது என்ன? முதல்ல அடிப்படை, உன்னுடைய அடிப்படை என்னன்னு தெரிஞ்சுக்கடா முதல்ல. அது தெரியும். உன்னுடைய பெயர்ல எத்தனை உயிரெழுத்து எத்தனை மெய்யெழுத்து இருக்குது? உன் பேருக்கு விலாசம் உனக்கு தெரியுமா? என்னுடைய பெயர் மகாலிங்கம்.
இருங்கப்பா,
உயிரெழுத்து ரெண்டு, மெய்யெழுத்து பதினெட்டு. அப்படிங்கும்போது மெய்யெழுத்து ஆறு எழுத்து, மொத்தம் மகாலிங்கம். மகாலிங்கம், மகா என்பது உலகம் பெருசு, லிங்கம் என்பது சிவபெருமான். நானும் சிவன் ஒன்று. எனக்கு பேர் சுட்ட பற்றி என்பதா தம்பி, முதல்ல அடிப்படை உங்களுக்கு ரொம்ப அவசியம்டா.
பக்க மேளம் சாணுங்க,
நீங்கள் செய்யுங்க, உங்கள் வயசு கோளாறு, நீங்கள் அதெல்லாம் செய்யுங்க. முதல்ல நம்மளுடைய அடிப்படை தாய் தந்திற்கு முதல்ல உங்களுக்கு கஷ்டப்பட்டு எவ்வளோ கஷ்டப்பட்டு படிக்க வச்சாங்களோ அவருடைய கஷ்டம் நஷ்டம் அவங்களுக்காக தான் தெரியும். நீங்கள் கைதட்டுங்க. ஆனால் அறிவுபூர்வமாக முதல்ல அதை கை முதல்ல நீ வளர்ந்துரு, நீ பெரியார் ஆயிரு, அப்புறம் நீ என்ன வேணாலும் செய்யடா. முதல்ல உன்னுடைய அடிப்படைக்கு நீ எதை தேடுமோ அதை தேடிக்க.
என்னை மாமா ஆகிட்டாங்க சித்தப்பைங்களா. விதி விதி உங்கள்கிட்ட என்னை மாமான்ட்டேன் தம்பி.
விதி என்ன பண்றது, இதெல்லாம் விதிதான். நீங்க உங்களுக்கு எப்போதுமே உங்களுக்கு பயிர் வைங்க தான் ஆமே.
சரி இருந்துட்டு போறேன், என்ஜாய் பண்ணிட்டேன்.
இது மாதிரி இளைஞர்கள் இருக்கணும், அவர் கட்டாயம் ஜாலியாக இருக்கணும். அது நம்ம.
உங்க பேர் நாரத மகரிஷி,
என்னுடைய பெயர் நாரத மகரிஷி.
உங்க அப்பா?
பிரம்மதேவன். தம்பி சொல்ல முடியாது தம்பி, உன்னால சொல்ல முடியாது.
அட இருங்கடா, நானே தாலுகா ஆஃபீஸுக்கா மனு கொடுக்க வந்தேன்.
உன் உடம்புக்குள்ள ஒரு தெய்வம் இருக்கு தெரியுமா? எங்க சொல்லுவாக்கலாம் சொல்லுவாக்கலாம்.
ஐயா நீங்கள் அப்புறம் போய் கொட்டாய்க்கு முன்னாடி முத்து போட்டு பாருங்கய்யா.
உன் உடம்புல ஓம் என்ற பிரணவ இருக்கு.
உங்க அப்பா பிரம்மா, உங்க அப்பா
பிரம்மதேவன். அம்மா கலைவாணி.
கேள்வாணி மைனர்.
தாய் கலைவாணி, வெள்ள கலை பிடித்து வெள்ள பணி போட்டு வெள்ள அரியாசத்தில் வீட்டுக்குரிய தாயாகப்பட்டவள். கல்விக்கு அதிபதி. தாங்கள் பேசக்கூடிய நாவிலிருந்து கல்வி அள்ளி தந்து கொண்டிருக்கிறாள்.
உங்க அம்மா ஒரு நாளைக்கு ஒரு பன்னெண்டு டன் அள்ளுமா கல்லி அள்ளுது.
ஆமா, என்ன அழுது? என்னுடைய தாயாகப்பட்டவள் உன் நாவில குடிகொண்டிருக்கிறாள்.
அப்படியே ஆகட்டும்.
இல்லைன்னா நீ மலட்டு தன்மையால் ஊமையாக இருப்ப நீ.
ஊமை ஊம் உங்களுக்கு இதாயிருச்சா?
ம்,
ஓ my God. Karusamy Munsamy கல்யாணம் கட்டி கிண்ணாங்கோ, நாடகத்தை மாற்றி விட்டாங்களே.
கிளம்பிட்டேன். நாட்டை மாத்திட்டாங்க, மற்ற நம்ம மனுஷன் திசை திருப்பிட்டாங்க. சரி இருக்கட்டும், சரி, அதெல்லாம் ஒன்றும் கிடையாது.
உங்களுக்கு கல்யாணம் ஆயிருச்சா?
ஆகவில்லை.
என்னத்தா கிளம்பிட்டிய?
இவருக்கு எப்படி கல்யாணம் ஆகும்?
என் முகத்தில் முழிக்காம போங்க.
ஒரு வீட்டையே கிளப்பி கொண்டு வந்து வச்சுக்கடா கட்டப்பையில. ஐயோ, நீங்கள் எந்த ஊராத்தா? வெளியூரா? காஞ்சிரங்காலாப்பா? உங்காலு சரியில்லையாடா. எத்த தட்டி செருப்பு போட்டிருக்கியா பாருலையாவே.
காஞ்சிரங்கால பயலுக போடா, போய் தூங்குடா.
ஓ கொடூரமா தூக்க வரி பயலுகடா. சுவாமி,
ஊரே கிளம்பி போதே இவங்க இல்ல, ஊரே கிளம்பி போதே இவங்க நாலு வரையும் ஏன் அப்படி உட்காந்துருக்காங்க?
என் தங்கை
நீங்களும் கிளம்புங்கடா,
பேக்கப்.
போங்கடா நாலு பேரும்.
என் தங்கை வள்ளி
மாமா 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 ஏமா ஏமா.
உடன் இருப்பது.